இந்தியாவுக்கென நிலவில் ஒரு மையம் அமைக்க வேண்டும் என்று இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். கோவையில் மின்சார இருசக்கர வாகனம் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேட்டரி வாகனத்தை அனைவரும் பயன்படுத்த தொடங்கினால் பசுமையான உலகத்தை நாம் சுவாசிக்க முடியும் என்று கூறினார். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்தில் அடிப்படை வசதிகள் செய்யப்பட்ட பிறகு விண்கலம் ஏவப்படும் எனவும் தெரிவித்தார். இந்தியாவுக்கென நிலவில் ஒரு மையம் வேண்டும் என்றும் மயில்சாமி அண்ணாதுரை கேட்டுக்கொண்டார்.
இந்தியா நிலவில் அமைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அதுதான் ஒரு நிலையான ஒரு தளமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய விண்வெளி மையத்தில் நம்ம எல்லாமே இங்கிருந்து எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது.
விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் நாற்பத்தி ஐந்து நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் இருப்பது அவசியம் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் நேற்று பத்து இடங்களில் வெயில் சதம் அடித்துள்ளது.